ஓம் சாந்தி. நேற்றைய பாபாவின் சுபசிந்தனையுடைய தொடர்ச்சியாக இன்று பதிவை பாருங்கள். வெற்றி நட்சத்திரமாக இருப்பவர்கள் சங்கல்பத்திலும் முயற்சியிலும் ஒருபோதும் இது நடக்குமா நடக்காதா என சந்தேகம் இருக்காது. தெரியவில்லையே, செய்ய முடியுமா முடியாதா என வெற்றி இல்லாத நிலையின் அம்சம் கூட இருக்காது. வெற்றி பிறப்புரிமையாக இருக்கிறது என்பது சுலோகமாக இருக்கிறது. அப்படி தன்னை எப்பொழுதுமே வெற்றியின் அதிகாரம் உடையவராக அனுபவம் செய்வார்கள். நல்ல மன மனமுடைய பலன் கிடைக்கவில்லை என்பது சாத்தியமே இல்லை. சேவாதாரிகளின் நல்ல உணர்வுகள் நல்ல ஆசையின் நிலம் என்பதில் ப பலனளிப்பதற்கு நிமித்தமாக இருக்கிறது. பழம் வெளிப்பட தயாராக இருக்கிறது, ஆனால் நிலம் தயாராக கொஞ்சம் நேரம் பிடிக்கிறது. எந்த ஒரு ஆத்மாவை குறித்தும் வீண் எண்ணங்களோ அல்லது கெட்ட எண்ணங்களோ இருந்தால் எப்படி மன உணர்வோ அப்படியே பார்வையும் அப்படியே அந்த ஆத்மாவின் செயலும் செயலின் விளைவும் தெரிய வரும். உணர்வின் காரணத்தால் வர்ணிக்கவும் செய்கிறீர்கள். அவர் எவ்வளவுதான் நல்ல செயலை செய்தாலும் அவரை குறித்த அந்த உங்கள் உணர்வு வீணாக இருப்பதால் எப்போதும் அந்த ஆத்மாவை அவர் அப்படிதான் அப்படிதான் செய்வார் என வார்த்தையே அப்படியே வெளிப்படுகிறது. இந்த உணர்வு அவரது கர்ம வடிவ படைப்பையும் அப்படியே அனுபவம் செய்ய வைக்கிறது. எப்படி உணர்வோ அப்படியே ஏற்படுகிறது. அதற்கு தக்கபடி பார்வை மாறிவிடுகிறது. பார்வை படைப்பை மாற்றுகிறது. உணர்வு என்ற விதை எப்போதும் சிறந்ததாக இருந்தால் விதியும் விளைவும் வெற்றிகரமாகவே இருக்கும். போகும்போதும் வரும்போதும் ஒவ்வொரு வேலையை செய்யும் போதும், அது ஸ்தூல வேலையாக இருந்தாலும் அல்லது ஆன்மீக சேவையாக இருந்தாலும் அவைகளை செய்தபடியே முழு நாளும் ஆக்க சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு வேலையை செய்து கொண்டே சிந்தனையையும் செய்ய முடியும். அப்படிப்பட்ட வேலைகள் நிறைய இருக்கிறது. புத்தியும் முழு கவனத்தையும் செலுத்தி செய்ய வேண்டிய வேலைகளும் இருக்கிறது. மிக குறைந்த நேரமே அப்படிப்பட்ட வேலைகளை செய்ய நேருக நேரிடுகிறது. எனவே வேலை செய்து கொண்டே ஞான சிந்தனை சக்தியோ அல்லது மூழ்கிய நிலையின் சக்தியிலோ இரண்டிலும் ஏதாவது ஒன்றின் அனுபவம் எப்போது இருக்க வேண்டும். முரளியை நிறைய கேட்டுவிட்டீர்கள். இப்போது எதை செய்ய எதை கேட்டிருக்கிறீர்களோ அதை செய்ய வேண்டும். ஏனெனில் இந்த சாகார உலகத்தில் எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றிற்கும் மகத்துவம் இருக்கிறது. மேலும் மூன்றிலும் வலிமையாக இருக்க வேண்டும். அதை தான் முழுமையான நிலை என்று சொல்லப்படுகிறது. இந்த சாகார உலகத்திலேயே முழு மதிப்பெண் பெறுவதற்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. எனது எண்ணம் மிக சிறந்ததாக இருக்கிறது. ஆனால் செயல் மற்றும் சொல்லில் வித்தியாசம் இருக்கிறது. ஒருவர் தன்னை உணர்ந்திருந்தால் அது யாராவது ஒத்துக்கொள்வார்களா? ஏனெனில் சங்கல்பங்களின் ஸ்தூல கண்ணாடி சொல் மற்றும் செயல் ஆக இருக்கிறது. சிறந்த எண்ணமுடையவரின் சொல் செயலே சிறந்ததாக இருக்க வேண்டும். மனசக்தியின் கண்ணாடி எது? சொல் மற்றும் செயலே கண்ணாடியாக இருக்கிறது. அது அஞ்ஞானி ஆத்மாவாக இருந்தாலும் சரி, ஞானி ஆத்மாவாக இருந்தாலும் சரி, இருவரின் உறவு தொடர்பில் செல்லும்போது கண்ணாடியாக இருக்கிறது. சொல்லிலும் செயலிலும் நல்ல உணர்வுகளுக்கும் நல்ல விருப்பங்களுக்கும் இல்லாத மனசக்தியின் நேரடி சொரூபத்தை புரிந்து கொள்வது எப்படி? யாருடைய மனம் சக்தி மிக்கதாக நல்லதாக இருக்கிறதோ அவரது சொல்லும் செயலும் தாமாகவே சக்திசாலியாகவும் சுத்தமாகவும் இருக்கும், சுபபாவனை உடையதாக இருக்கும். எப்பொழுது மன உணர்வில் விருத்தியில் உயர்வு இருக்கிறதோ அப்போது பார்வையிலும் நன்மையே தெரிய வரும். ஏனெனில் உணர்வோடு பார்வை மற்றும் செயலுக்கு தொடர்பு இருக்கிறது. நல்லதோ கெட்டதோ எந்த ஒரு விஷயமும் முதலில் உணர்வில் உண்டாகிறது, பிறகு சொல்லிலும் செயலிலும் வெளிப்படுகிறது. உணர்வை சிறப்பாக மாற்றுவது என்றால் சொல்லையும் செயலையும் சிறப்பாக மாற்ற வேண்டும். சுபசிந்தனை மன சேவை மனசா சேவை செய்வதற்கு மிகவும் தேவையான சாதனமாக இருக்கிறது. மேலும் சிறந்த பாவனை உற்றார் உற உறவினர் அனைவரிடமும் பிரியாக மா மாற்றுவதற்கு உகந்த சாதனமாக இருக்கிறது. யார் எப்பொழுதும் எல்லோர் மீதும் சிறந்த உணர்வை, சங்கல்பத்தை, சுபபாவனை வைக்கிறார்களோ அவர்கள் மாலையில் நெருக்கத்தில் இருக்கும் மணியாக மாற முடியும். ஒருவர் எந்த உணர்வோடு வேண்டுமானாலும் பேசட்டும் அல்லது நடக்கட்டும், ஆனால் நீங்கள் எப்பொழுதும் ஒருவர் ஒவ்வொருவர் மீதும் நல்ல உணர்வையும் உயர்ந்த உணர்வுகளையும் உடையவராக இருங்கள். யார் இதில் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் மாலையில் கோர்க்கப்பட அதிகாரம் உடையவர்கள். யார் ஒருவர் பிறரோடு சம்பந்தம் தொடர்பில் நல்லுணர்வு வைத்திருக்கிறார்களோ அந்த சுபபாவனை சு சூட்சம சேவையில் சேர்த்து விடுகிறது. அப்படிப்பட்ட நல்லவர் உடன் இருப்பவர்களுக்கும் எப்போதும் சுகம் கொடுக்கிறார், சுகம் பெறுகிறார். எனவே இதுவும் சேவையே ஆகும். இந்த சேவை உணர்வு முன்னே உள்ள எண்ண பெருகுவதற்கு அதிகாரியாக மாற்றுகிறது. முற்றுப்புள்ளி வைக்க முடிகிறதா அல்லது இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, இப்படி இருக்கிறார், அவர் எப் எப்படி இருக்கிறார் என எண்ணங்கள் சங்கல்பம் ஓடிக்கொண்டே இருக்கிறதா? இந்த பயிற்சியை முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு நொடியாவது செய்யுங்கள். ஆனால் பயிற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் ஒரு நொடியில் முற்றுப்புள்ளி வைப்பதை பொறுத்தே கடைசி சர்டிஃபிகேட் கிடைக்கும். நொடியில் சங்கல்பம் பெருகுவதை அடக்கி விடுங்கள். சாரஸ்வரூபமாக மாறிவிடுங்கள். செயல் மற்றும் விளைவின் ஆழமான ரகசியத்தை அறிவதன் மூலம் வீண் எண்ணங்கள் சுவாசங்களை வெற்றிகரமாகவும் நினைவை எப்போதும் கொண்டிருப்பதன் மூலம் சிறந்த செயல்களின் கணக்கு, சிறந்த செயல்கள் சூக்ஷ்ம சமஸ்கார வடிவ கஜானா தாமாகவே நிரம்பிக் கொண்டிருக்கும். அடிக்கடி பச்சாத்தாப்படும் காரணத்தால் செயலின் காரணமாக சமஸ்கார ரூபத்தில் பச்சாத்தாபத்தின் சமஸ்காரம் உருவாகி விடுகிறது. அதை சாதாரண சொல்லில் இது எனது பிஹேவியர், இது என்னுடைய பழக்க வழக்கம் என்று சொல்கிறார்கள். விதவிதமான உருவத்தில் அலட்சிய அலட்சியங்கள் இருக்கிறது. சிலருடைய மிகுந்த ராயல் உருவ உருவத்தில் அலட்சியம் தெரிகிறது. அலட்சியமாக இருப்பதன் சொல்லும் வார்த்தை எல்லாம் நடந்து கொண்டுதானே இருக்கிறது. ஏனெனில் சாகாரத்தில் ஒருவருடைய செயலையும் பார் யாரும் பார்க்க முடியாது. சாக்கார பிரம்மா கூட சாக்காரத்தில் பார்க்க முடியவில்லை. ஆனால் இப்போது அவ்யக்த ரூபத்தில் விரும்பினால் யாருடைய செயலை வேண்டுமானாலும் பார்க்க முடியும். பரமாத்மாவிற்கு ஆயிரம் கண்கள், லட்சம் கண்கள், லட்சம் காதுகள் இருக்கிறது என பாடப்படுகிறது. இப்போது நிராகார மற்றும் அவ்யக்த பிரம்மா இருவரும் சேர்ந்து பார்க்க முடியும். யார் எவ்வளவு வேண்டுமானாலும் மறைக்கலாம். மறைப்பதும் சாதாரணமாக இல்லாமல் ராயலாகவும் மறைக்கிறார்கள். எனவே அலட்சியத்தில் ஒன்று பெரிய உருவம், ஒன்று நுண்ணிய உருவம், சிறிய உருவம், இரண்டிலும் ஒரே வார்த்தையே இருக்கிறது. அதாவது எல்லாம் நடந்து கொண்டுதானே இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதை பார்த்து விட்டேன், ஒன்றும் நடக்காது. இப்போது அப்படி சொல்லலாம், பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் அலட்சி, அது எல்லாம் அலட்சிய எண்ணங்கள். எண்ணம், சொல், செயல் மூன்றும் சிறந்ததாகவும் ஒன்றாகவும் இருக்க வேண்டும். வீணானவைகளை தலைகீழான எண்ணங்களை சோதிக்கிறீர்கள் சோதித்தீர்கள் என்றால் அதன் பிறகு வேகம் என்னவாகும், மிக அதிகமாக இருப்பதை காண்பீர்கள். தற்போது எண்ணம் எழுந்தது, உடனே சொல்லியாயிற்று, உடனே செய்தாயிற்று. எண்ணம், சொல், செயல் எல்லாம் இணைந்து மிக வேகமாக செயல்படுகிறது. அதன் ஆவேசம் அவ்வளவு வேகமாக இருப்பதால் அது உயர்ந்த எண்ணங்கள், செயல்கள், நியமங்கள், பிராமண வாழ்க்கையின் மகத்துவ உணர்வுகள் எல்லாவற்றையும் அழித்து விடுகிறது. வீணானவைகளின் வேகம் வேகம் சத்தியத்தின் உணர்வை, யதார்த்தத்தின் உணர்வை அழித்து விடுகிறது. பிறகு சற்று நேரத்திற்கு பிறகு எப்போது சரியான உணர்வு நிலைக்கு திரும்புகிறீர்களோ அப்போது செய்திருக்கக்கூடாது, அது யதார்த்தமில்லை என உணர்கிறீர்கள். ஆனால் அந்த நேரம் எப்போதும் ஆவேசம் இருக்கிறதோ அப்போது யதார்த்தத்தை அறிவது மாறி யதார்த்தமற்றதாக யதார்த்தமாக அனுபவமாகிறது. எனவே வீண் ஆவேசம் சரியான உணர்வை அழித்து விடுகிறது. வீண் ஆவேசம் சரியான உணர்வை அழித்து விடுகிறது. எந்த செயலும் நிற்கவில்லை, நடந்ததே நடந்தே ஆக வேண்டும் என்பதில் ஒன்று முயற்சியின் சப்தம், இரண்டாவது அலட்சியத்தம் சப்தம். எந்த செயலிலும் நிற்கப் போவதில்லை, நடக்கத்தான் போகிறது என்றால் இது சோம்பேறி சோம்பேறித்தனம். இந்த சமஸ்காரத்தையும் செக் செய்யுங்கள். அலட்சியமாக இருப்பதன் அடையாளம் யாதெனில் அவரது வாழ்வில் சின்ன சின்ன விஷயங்களில் களைப்பு தெரியும், முகத்தில் மகிழ்ச்சியின் பிரகாசம் தெரியாது, சேவையின் பிரகாசம் தெரியாது. சேவையின் மூலமாக புண்ணியம் உருவாகிறது, அதனால் முகத்தில் மகிழ்ச்சி இருக்க வேண்டும்.
ஏதாவது விதத்தில் களைப்பு ஏற்பட காரணம் ஏதாவது விஷயத்தில் அலட்சியமாக இருப்பது. எப்போது செய்ததாக வேண்டுமோ அப்போது மகிழ்ச்சியோடு செய்யுங்கள். முகம் உங்கள் சேவை செய்யட்டும், நடத்தை உங்கள் சேவை செய்யட்டும். இப்பொழுது இல்லையேல் எப்போதுமில்லை என்பதை புத்தியில் வைக்க வேண்டும். இப்பொழுதே என்ற சமஸ்காரத்தை நிறைப்பவர்கள் சத்தியுகத்தின் ஆரம்பத்தில் வருவார்கள். பிறகு பார்க்கலாம் என்பவர்கள் நடுவில் வருவார்கள். இந்த பாடம் உறுதியாகவில்லை என்றால் எப்போதும் பலவீனமாக இருக்கும் சமஸ்காரமாகிவிடும். இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை என்பது மகாவீரர்களின் சமஸ்காரமாக இருக்கிறது. இவர் நம்மை விட முன்னால் இருக்கிறார், அவர் செய்தால் நாமும் செய்யலாம் என்பது சோம்பேறித்தனத்தின் சமஸ்காரமாக இருக்கிறது. மனம், சொல், செயல்.